பார்க்கவே வே ஊறுது.
ஊரு ஊரு ஊரு.
இப்ப இதுக்கு இந்த இப்படி சோறு குழாச்சி போடும், தண்ணி விட்டு கொஞ்சம் கூழாக்கி போட்டும் அதுவும் நல்லா இருக்கும் தெரியுமா?
நான் வேற லெவல் சக்தி.
இந்த உங்களை பிளா கொட்டை உண்டு.
எனக்கும் ஒரு பிலாக்கொட்டை வந்தது.
பூவரசம் இதிலேயே பார்த்து பெரிய இலா பிடுங்கி
எங்களுக்கு ஏரியாவுக்கு இப்படி இந்த சட்டி இப்படி வலிக்க வேணும், அடி பிடிக்க வேணும்.
அதான் அதே குட்டி கத்தரிக்காய்
கறி இஞ்ச கத்தரி.
என்ன கத்தரி? பிஞ்சு கத்தரிக்காய்.
பின்
இங்க சைட் டிஷ் இதெல்லாம் வெங்காயம்.
என்ன ஊரு? அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி,
நான் உங்களோட கேஜி, இது எஸ்கே.
தமிழ் வேர்ல்ட். நித்ரையால் எழுமின மாதிரி கிடக்கு என்ன பார்த்தா உண்மையாகவே நித்திரையால தான் எழுமி இருக்கோம். வேண்டாம், இது காலை நேரம், நேரம் ஆறு ஏழு மணி.
என்ன பார்க்க அப்படி இருக்கேல?
கேஜியா கொஞ்சம் கேஜியான மேக்கப் தானே, குளிச்சு வலிச்சுட்டு க்ரீம் போட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
என்ன மேக்கப்?
நான் முகம் மட்டும் கழுவினா கேஜியா நீங்கள்?
விபூதி பூசினான்.
ஆ சரி, நான் விபூதி பூசையில்.
ம்
சரி, சண்டை பிடிக்காம இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம் கேஜியா?
இன்றைக்கு நாங்கள் ஒரு வேற லெவல் சாப்பாடு ஒன்று சாப்பிட போறோம். செஞ்சு
செய்யலை, செய்துட்டோம்.
செய்துட்டோம்.
ம்
அது உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும்.
ம் என்னடா இப்போ நான் கொஞ்ச நாளாக வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம் பழைய உணவுகள், பழங்கஞ்சி.
எங்களோட பழங்கால உணவுகளை தூசி தட்டி எடுத்து போட்டுக்கணும்.
ம் எடுத்து கொண்டு வந்துருக்கோம்.
அதுக்காக அப்ப சமைச்சது இல்லை.
இது இன்றைய தான், நேற்று தான் சமைச்சது. அதில் இன்றைக்கு நாங்கள் என்ன சாப் சாப்பிட போகிறோம்னு சொன்னால் பழம் சோறு. ஏன்டா இதுக்கு முதல்ல வீடியோ போட்டுருவோம், பழஞ்சோறு சாப்பிடுவோம்னு சொல்லி,
சக்திக்கு பிடிச்ச பழங்கஞ்சி போடுவீங்களா? நான் சொன்னேன் என்ன பிடிச்ச பழஞ்சோறு போடுவோம்ண்டு.
பழஞ்சோறு போடுவோம்னு சொல்லி கேஜியா தனக்கு பிடிச்ச பழஞ்சோறு இன்றைக்கு தயார் பண்ணி சாப்பிட போகிறோம்.
சைவத்துல தான் செய்ய போறோம்.
ம்
ஏன்னா இது கோயில் காலங்கள்ன்றதால எப்படி சாப்பிட்றோம் எப்படி இருக்குதுன்றதை இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
கேஜியாண்ட வாயில கேஜியாண்ட எஸ்பி அந்த முகத்தை பாருங்க, சரியான சந்தம். மட்டுமறி இன்றோடு கேட்க களைச்சு போயிருப்பா. இன்றைக்கு நல்ல ஆர்வமா இருக்கிறா.
அதோட இது விடிய எடுக்கிறோம், அதாலையும் தான் உற்சாகமா இருக்கிறேன்.
ஓகே, மறக்காம புதுசா வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க போய் பழம் சாப்பாடு சாப்பிடுவோம். ம் படியா குளி
பழஞ்சோறு புளியிற ஸ்டைல பாருங்க.
பானைக்கு எந்த பானைக்கு போட்டு வச்ச நீங்க?
இரவு சமைச்ச சோறு திடீரென்னு தான் நாங்கள் மச்சத்துல தான் பழஞ்சோறு செய்வோம்னு பிளான் பண்ணது.
ஆ
திடீரென்னு நேற்று நான் பிடிச்ச கிழங்கு கறி எல்லாம் செஞ்சு நாங்கள் பிலாக்குட்டி எல்லாம் போட்டது.
ஆ ஆ
அப்ப சரி இன்றைக்கு பழஞ்சோறு ட்ரை பண்ணுவோம். நீங்க சைட் டிஷ் இதெல்லாம் வெங்காயம் வேற லெவல்ல இருக்கும்.
என்ன ஊறுகாய், வெங்காயம், ஆ
நாங்கள்
பச்சை மிளகாய் ரெண்டு போடலாம் அதுக்கு.
இன்றைக்கு எனக்கு பிடிச்ச சக்திக்காண்டே பழங்கஞ்சி சக்திக்கு பிடிக்கும்.
ஆ
இன்னைக்கு எனக்கு பிடிச்ச சாப்பாடு பார்க்கவே வே ஊறுது.
ஆ
கறி என்னன்னு பாத்தீங்கன்னா பிலா கொட்டை குட்டி கத்தரிக்காய்.
ஆ
என்னங்க
குட்டி கத்தரிக்காய்,
இஞ்ச கத்தரி
என்ன கத்தரி? பிஞ்சு கத்தரிக்காய்.
பிஞ்சு கத்தரிக்காய்.
அது முழுசா வட்டி போடுறதுக்காக தெரிஞ்சு வாங்கணும். வந்தா
ஆ, அப்படியே முழுசா வட்டி பொரிச்சு போட்டது.
அப்படியே முழு அதை வெட்டே கீழே போட்டுக்கோங்க.
முருக்கங்காயும் போட்டேன் நாங்க கறிக்கு.
ஆ முருக்கங்காயம் பிலா கொட்டாயம் நல்லா இருந்தா
முருக்கங்காய், பிஞ்சு கத்தரிக்காய், பிலாக்கொட்டை கறி சும்மா வேற லெவல.
கத்தரிக்காய் இல்லையா?
காட்டுங்க.
முழுசு முழுசு அப்படியே சின்ன கத்தரிக்காய்.
சின்ன கத்தரிக்காய் நான் வேண்டி சொல்லி வேண்டி வந்தேன் நீங்களோ?
சரி, நான் போனதே அதிர்ஷ்டவசமாக கிடைச்சது.
பார்த்து வேண்டிக் கொள்ளுங்க.
ஆ ஆ ஆ ஆ
கிடைக்காது, ஆக்கள் வளர விட்டு தான் பிடுங்க வேணாம்.
இது பிஞ்சு கத்தரிக்காய்.
இது ஏதோ அதிர்ஷ்டவசமாக எங்களுக்கு கிடைச்சாது.
ஆ
அவன் கமக்கார பிடுங்க மாட்டேன். நல்லா வளர விட்டால் அவைக்கு ஒரு கிலோ கால் கிலோ வரும் ஒரு கத்தரிக்காய்.
ஆ ஏன வைக்க நட்டம்?
பிஞ்சில் பிடுங்குறத கூட நட்டம் அதுக்கு.
ஆ சரி, அடுத்த என்ன கத்தரிக்காய் கறி மட்டும்தானா?
இனி இனி கிழங்கு கறி இங்க பாருங்க.
எங்களுக்கு ஏரியாவுக்கு இப்படி இந்த சட்டி இப்படி வலிக்க வேணும், அடி பிடிக்க வேணும், கறி
அதான் அது இல்லை, கேஜியாக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் சட்டியில அந்த சைட்டில கிடக்கிறது தானே.
அடி பிடிக்க வேணும்.
ஒட்டுப்பட்டு இருக்கிறது தான் டேஸ்ட்.
ஆ சரி,
ம்
சரி,
பானை இருக்குல்ல, பானை எடுத்து அப்படியே அந்த கரைச்சட்டியை சைட்டா வலிச்சு சாப்பிட அந்த மாதிரி
வலிச்சு சாப்பிடணும்.
தாங்க நான் வலிக்க.
இருக்கும்.
கிழங்கு கறியம் போட்டு குழைக்கணும்.
இன்றைக்கு ஒரு ஆள் என்ன கெதியில கிடக்க போறான்னு பாப்போம் பாப்போம்.
ஆனா குளிர் என்ன
ஓ, எனக்கு ஒத்து வராது.
எனக்கு எனக்கு துன்பம் தராம இருந்தா சரி.
ம் சீ வந்து குழைக்கிற மாதிரி எல்லாம் கிடக்குது.
சாச்சா
உம்மா பார்க்கவே வே ஊறுது.
ஊரு ஊரு ஊரு.
பத்தாது சக்தி. அண்டே சொன்ன மாதிரி இது பத்தாது எனக்கு
சரி சரி, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
கேஜியா கேஜியா
நீங்க
சக்தி.
பழஞ்சோறு சாப்பிட்றேன்டா.
ம்
இந்த இலை இருக்குல்ல, பெரிய இலை, பூவரசம் மரத்துல அது நிறைய நுட்பங்கள் இருக்கு.
ம்
பூவரசம் இதிலேயே பார்த்து பெரிய இலை பிடுங்கி
நாங்களும் முந்தி அப்படித்தான் சாப்பிடுறோம் நாங்க.
அதில தான் அந்த எடுத்து சாப்பிடணும்.
ம்
அதே கதை சொல்லும், ஒரு கதை ஒன்று சொல்லும் எங்களுக்கு. அப்படி இருக்கு, நல்லா இருக்கும். இந்த டைம்ல பூவரசம் இலை பார்த்து தான் இருக்கும். ஏன்னு சொன்னா மசுக்குட்டி காலம்.
மசுக்குட்டி
சரியோ, மூன்று இலை நாங்கள் எடுத்திருக்கிறோம். பூ அரசம் இலை
எங்கட மண் சட்டிக்குள்ள போட்டு கொண்டிருக்கிறோமே.
மண்சட்டியை போட்டு சாப்பிட்டா தான் அது சாப்பிட்ட மாதிரி இருக்கும். கேஜியாக
ஓ, ஊறுகாய் இருக்குது, விருப்பமானாக்கள் போட்டு சாப்பிட.
உண்மையாவே வாஸ் வாசம் கொண்டு வருது தானே.
ம்
எனக்கு ஒரு வேண்டாம் என்று தோணுது. ஏன்னா இந்த புளிப்புத்தன்மை பல்லில இருக்குது.
எனக்கும் ஓ எனக்கும் இதுக்கு ஊறுகாய் போட்டா பிடிக்கும்.
இந்த வாசத்திலேயே ஒரு புளிப்புத்தன்மை ஒன்று வருகுது.
இந்த இப்படிதான் உருட்டி போட்டு இலையில வைக்கணும்.
கேஜி அந்த வாயை பாருங்க, நல்ல வே. ஏன் கேஜி ஒரு ஆளுக்கு ஒரு இலை தான், எனக்கும் செய்யல எனக்கு நான் நீங்க சாப்பிட்டு
உங்களுக்கு
ம் நீங்க சாப்பிடுங்க.
சொல்ல வேண்டாம். ஒரு ஆளுக்கு ஒரு இலை தான், நீங்க உங்களோட இல்லையா பாருங்க.
வேற லெவல் சக்தி.
கேஜியாவுக்கு உண்மையாவே இது பிடிக்கும். அதால கேஜியா வேற லெவல்னு சொல்றதை நான்
சொல்ல வார்த்தையே இல்ல, அப்படி கிடாக்கு.
உண்மையாவோ.
சாப்பிடுறது அங்கால இருக்கும்.
ஏ ஆ இது என்ன பிரச்சனையை கொடுக்கும் அதை சொல்லுங்க. பழஞ்சோறு உங்களுக்கு தான் தெரியும்.
பழஞ்சோறு உண்மையாவே இந்த டைம்ல நாங்க சாப்பிடணும். உடம்பு
கனகாலம் சாப்பிட இல்ல, இன்றைக்கு சாப்பிட மயக்கம் வரும், நித்திர வரும்.
ஆ ம் வேற ஆ பழஞ்சோத்துல இருக்க நன்மையை சொல்லுங்க.
நன்மைகள் இருக்கு. உடம்புக்கு குளிர்மை,
பழஞ்சோறு குளம் அதான் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு இது குளிர்மை, மயிர் முடி கருப்பாக இருக்கும், நல்லா அடச அடசல்ல வருமான்னு சொல்லணும்.
ஆ பழஞ்சோத்துலேயும் அந்த கருப்பாகிற தன்மை இருக்கு.
குளிர்மையா இருக்கும் எப்பவும் உடம்பு.
வேற வேற வேற
வேற என்ன வேணாண்டு
வேற சத்து இருக்கு, கணக்க சத்து.
எனக்கு தெரிஞ்சு முந்தி நான் மெல்லிஸ், சரியான மெல்லிஸ். அப்போ சொல்லுவேன் பழஞ்சோறு சாப்பிடு பழஞ்சோறு சாப்பிடு சொல்லுவேன். பழஞ்சோறு சாப்பிட்டா நான் உடம்பு வைக்குமோன்ட்டு எனக்கு தெரியும். நான் சொல்றவ ஆக்கள் நிறைய பேர்
அது சோறு சாப்பிட்டா பெரும்பாலும் குண்டு வைக்கணும். முழு நேரம் சோறு சாப்பிடும்
பழஞ்சோறு சாப்பிடுன்னு சொல்லி சொல்லுவினோம். ஆனா குளிர்மைன்னு நான் தெரியும் பழஞ்சோறு சாப்பிட்டா. ஆனா நல்ல நித்திரை வர மட்டும் தெரியும்.
வேற கதைச்சு கொண்டு
நித்திரை தான் மயக்கமும் நித்திரையும் தான் வரும்.
நல்ல நித்திரையும் வரும்.
ஏன் என்ன பார்த்து கொண்டுக்கிறீங்களா? சாப்பிடுங்க.
நாங்க சாப்பிட நீங்க நீங்க தானே உங்களை தானே உங்களோட இந்த ஆமா எப்படி சாப்பிட்றீங்கன்றதை நாங்க ரசிச்சு கொண்டு இருக்கிறோம்.
நீங்க சாப்பிடுங்க. நீங்க தான் குழா பழஞ்சோறு பழஞ்சோறு நீங்க. இந்தாங்க இன்னொரு கத்தரிக்காய். இந்தாங்க சாப்பிடுங்க.
கத்தரிக்காய் வச்சு சாப்பிட்றதான் கேஜியாவுக்கு பிடிக்குமோ. ஆனா எனக்கு பழஞ்சோறுன்னு சொன்னா பயலிக்கறி இருக்குல்ல, அதுவும் போட்டா இன்னுமே நல்லா இருக்கும்.
வெங்காயம் போட்டு பயலிக்கறியும் போட்டு
ம்
ஓ இறாலும் முருங்கங்காயம் நல்லா இருக்கும் உண்மையான.
உருட்டினா இறாலும் முருக்கங்காயம்
எனக்கு இறால் முருங்கங்காயம் பெருசா பிடிக்காது.
விடிய இறாலும் முருக்கங்காயம் சூப்பராக இருக்கும்.
மீன் கறியும்
ஆ
மீன் கறியை விட இறால் முருக்கங்காய், கனவா கறி
கயலி கறியும்
ஆ
கனவா கறி அதெல்லாம் காலமையில
ஆ
வெங்காயம் எல்லாம் போட்டு சாப்பிட்டா அமிர்தம் தான்.
என்ன இவன் கூட அசிஸ்டன்ட் உங்களுக்கு போட்டு தந்துட்டு பார்த்துட்டு இருக்கிற அசிஸ்டண்டோ ஏன் அவா சாப்பிடல?
அவ சாப்பிட
அவாக்கு நித்திர வரும்.
அவ பயம்.
அவாக்கு வேலை கணக்கு சாப்பிட பயமா இருக்குது.
இப்ப ஆசையா இருக்குன்னு கொஞ்சம் சாப்பிடுவா.
அப்புறம் ம்
ஆ
பிறகு பிற சீச்சு நான் அவளாக்கெல்லாம் சாப்பிடுவேன்.
சாப்பிட்டு அவங்கள பார்த்தா
இப்ப பழஞ்சோறு சாப்பிட்டா கேஜா கேஜியாக்கு பேசுறதுக்கு ஆக்கள் இருக்கணுமோ என்ன சாப்பிட்டா நீ சொல்லி இல்ல.
நல்ல மிருகம்.
ஆ நல்லதான். ஆனா உண்மையாவே அம்மா சொன்ன அப்புறம் எனக்கு அது ஆசை வந்துட்டு முட்டுக்கங்க இறால்
முருங்கங்காயும் இறாலும் பயலிக்கறி
ஓ அப்ப நாங்க அதை செய்வோம்.
பயலிக்கறி
அது திருவிழாக்கள் முடியட்டும். நான் என்ன பார்த்தோன்னு இருக்கேன், நீங்க சாப்பிட போறீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும்.
பழஞ்சோறுக்கு
நீங்க பார்த்து
ஆகா ம் திருவிழாக்கள் முடியட்டும்.
இவா பாவ உண்மையா என்னன்னு சொன்னா கோயில் கோயில் திருவிழாண்டபடியா இவா சாப்பிட முடியுது இல்ல.
ம் நடுக நடுக என்ன பார்த்தோன்னு வைக்க போறீங்க.
அதால சைவத்துல இன்றைக்கு பழஞ்சோறு உண்மையா கதியா நல்லா இருக்குதோ.
நல்லா இருக்கும்.
நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஏன்னா அந்த அண்டே பழங்கஞ்சில நான் இருந்த ஆர்வம் இதில் எனக்கு இல்லை. ஆனா கேஜியாக்கு அந்த ஆர்வம் போயிருக்குது.
சரி நல்லா இருக்கும்.
எனக்கு பழங்கஞ்சியை விட நான் சொன்னாலே பழஞ்சோறு தான் பிடிக்கும்.
அப்போ நான் வேலை செய்ய வேணும், நீங்க எப்படிங்க எனக்கு வேணாம். இது
ம் கேஜி அம்மா சாப்பிட்டு சாப்பிட்டு நித்திர உள்ள அப்புறம் அப்ப நீங்க சாப்பிடாதீங்க, வெயிட் பண்ணி கொண்டு இருங்க.
பயமா கிடக்கு இந்த மைனிக்கு. ம் ஜேஜியா கொஞ்சம்
ஏன்னா கையில சாப்பிடுறதுதான் பிடிக்கும்.
ஆ ஊறுகாய் ஆக கொஞ்சம் புளிக்கும் புளிப்பு
ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாரு. புளிப்பு தன்மை
என்ன
ஊறுகாய் கேஜியா ஊறு பாருங்க கேஜியா வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு தான் சாப்பிட வலிக்கிட்டவா.
தயிர் தான் சோறு
இதுக்கு பொரியல் நல்லா இருக்குமோ இல்லையா?
பொரியல் இல்லை முருக்கங்காய் கறி நீ சொன்ன அப்புறம் எனக்கு நினைக்க நினைக்க கொஞ்சம் இதாக தாங்கிறாது.
ஆ முட்டுக்குங்க நல்லா தான்.
முருக்கங்காயும் இறாலும் கிழங்கு பசாலையும்.
இப்ப நான் ஊறுகாயோட சாப்பிட போறேன்.
ஆ
சரியோ?
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கொஞ்சம் ஊறுகாய்.
உங்களுக்கு புளி கண்டாலே காணும் தானே.
கேஜியா
கேஜியாக்கும் எனக்கும் சண்டை வர இந்த புளியால.
மாங்காய் புளி த கரைக்கல
கீரைக்கு நான் கொஞ்சம் புளி விட்டால் களவா மாங்காய் போடு போடுன்னு சொல்லி களவா போடுவான்.
நிறைய புளியால் போட்டு விடுவா.
ஊற லெவல் ஊற பிடிச்சா நல்லா தான் இருக்கு.
ஆ பான் வருது கேஜி அங்கால சத்தம் கேட்குது.
நல்லா இருக்கும் பழஞ்சோத்து ஊறாது.
அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, காலம் நேரம் நாங்க பழஞ்சோறு சாப்பிடுறோம், பான் வார டைப். ஆனா முந்தி முந்திய காலத்துல எல்லாம் பழஞ்சோறு தானே உணவு.
அது பழுதாகாது. முந்தி சோறுகள் பழுதாகாது.
ஓ அதுதான் பழுதாகாது. இப்ப பழுதாகாது உடனே உடனே
இப்ப நாங்க இரவுக்கு தான் சமைச்சு வைக்க வேணும்.
முந்தி சின்ன சின்ன பிள்ளைகளும் கூட தானே, அப்ப கஷ்ட காலம் தானே, அப்ப ரொம்ப பழஞ்சோறு போட்டு குழைச்சி வைக்கும்.
ஆ நிறைய சோறு போட்டு அது காலமா சாப்பாடு பழஞ்சோறு அன்றைக்கே முந்தி க சில நேரம் பழஞ்சோறுன்ற மாதிரி இருப்பினோம்.
ஆ
ஏன்டா எப்ப நாளும் பழம், இப்போ பழஞ்சோறுன்றாலே ஒரு பெரிய விஷயமா கிடக்கு. ஏன்னு சொன்னா முந்தி மூன்று நேரம் சோறு தானே. மத் இதை மத்தியானம் மத்தியானம் சோறு, இரவு சோறு, இரவு சோறு, பிறகு மிஞ்சினா காலமையும் பழஞ்சோறு, மூன்று நேரமே சோறு.
ம் அதுதான் இரவிலும் நாங்கள் முந்தி சோறு தான்,
இப்ப மத்தியானம் மட்டும் சோறு, இரவு புட்டு, இரவு புட்டு பீட்சா, காலமா பான்.
கறி தான் தட்டுப்பாடா இருக்கும் முந்தி.
இரவும் இனி சமைக்க முடியாது, அந்த சோறு நிப்பாட்டப்படும்னு நினைக்கிறேன்.
ம்
இரவும் சில வீடுகள நான் கேள்விப்படுறேன்.
ஆனா இப்பத்தே பிள்ளைகள்
இப்ப வருத்தக்காரர் கூட அதால மத்தியான சோறே குறைக்கணும் இல்லை, அளந்திலே சாப்பிடணும்.
ஆ
இப்பத்தே ஆக்கள் சோறே சமைக்கிறீங்கள தான்.
ஆ
சரி, சக்தி இப்ப சாப்பிட போறாரா? சாப்பிட்டு பாருங்க என்ன சொல்லுதுன்னு.
இந்த உங்களை பிளா கொட்டை உண்டு.
எனக்கும் ஒரு பிளா கொண்டு வந்தது வேற லெவல்.
ஆ எப்படி பிளா கொட்டை?
ஆனா அதே மாதிரி ஏன்னா பழங்கஞ்சியில இருந்த ஆர்வம்
இதுல இல்லையோ? அதான் என்ன பிடிச்ச சக்தி பிடிக்காது.
இதுல இல்ல, இதுல இருக்கும். இப்படி இருக்கும்னு தெரியுமா?
ஊறுகாய் கொஞ்சம் வச்சோம்.
முட்டுக்கங்க இறால் அதுல இருக்கணும், அதெல்லாம் இருக்கணும்.
ஆ அதுதான் இருக்கும். இது வாசமா வெங்காயம் மிளகா போட்டு கரைச்சி குடிக்கணும்.
உண்மையா நல்லா இருக்கும், நல்ல சத்து. இந்த சோறு இப்போ போட்டுங்க, இரவு போட்டோம்,
ம்.
இரவு போட்டு கொஞ்சம் பழுதான மாதிரி இருக்கு சோறு.
எனக்கு இலையில சாப்பிட்றத விட கையிலும் ஓ
எங்கட குத்தரிசி சோறு தானே,
நல்ல குத்து புழுங்கல் இல்லை பச்சரிசி.
எங்கட நெல் எங்கட வயல் பச்சை அரிசி.
புழுங்கலரிசி ஆ பழதாகும்.
ஆனா வெங்காயத்தோட சாப்பிட நல்லா இருக்கு.
புழுங்கலரிசி உடனே சமைச்சு உடனே சாப்பிடணும்.
வேற லெவல் என்ன?
இலையில இருந்து சாப்பிட, இலையில வச்சு சாப்பிட்றதுதான் ஒரு சுகம்.
இல்லை வெயில் காலம் ருசி.
ஏன்னா கையில வச்சு சாப்பிடாதான் வடிவா சாப்பிட முடியும்.
உங்களுக்கு கையில் அலைய வேணும், எல்லா விரலும் பட வேணும்.
ஆ இலையில வச்சா வடிவா சாப்பிட முடியும்.
சரியாக பழக்கம் இல்லை சாப்பிடு. இந்த சீசன் ஒரு எங்களை பெரிய ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னன்னா பிலாக்கொட்டை.
ஓ இனி பலாப்பழம் தான் காய்ச்சி தொங்குது.
இனி ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு பலாக்கொட்டை எடுத்து பலாக்கொட்டை கறி, பலாக்கொட்டை பொரியல், பலா துவையலும் செய்யறதில்ல பலாக்கொட்டையில.
வேர்க்க வைப்பினா
ஓ
வேர்க்க தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு கிழங்கு கிழங்குக்கு மிளகாய் இதுகள் போடுறது,
தேங்காய் பூ தேங்காய் பூ அதுகள் எல்லாம் போட்டு ம்
இங்கேயும் கணக்க பலாப்பழம்
இதுக்கு சீனி
நல்ல டேஸ்டா இருக்கும்.
காய்ச்சிருக்கு. என்ன ஏன்னா இங்கேயும் கணக்க காய்ச்சிருக்கு.
கேதியா பேச போறா கணாத்தராமல் முழுக்க நானே முடிச்சு கொண்டிருக்கேன்னு பேசினா பேசுங்க, பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் போச்சு.
ஆ, நித்திர
ஆ
பழஞ்சோறு நிறைய சாப்பிட, மத்தியானம் நேரம் சாப்பிட்ற சோத்தை விட பழஞ்சோறு நிறைய சாப்பிடலாம்.
பழஞ்ச ஆ இது எல்லாத்தையும் இரவே கறி எல்லாத்தையும் சோறுக்க போட்டு கரைச்சி வச்சுட்டு விடியையும் சாப்பிடலாம். அப்படி நாங்க செஞ்சோம்.
அது தண்ணியாக கரைச்சி கரைச்சி
பழஞ்சோத்துக்கு இப்போ இதுக்கு இந்த இப்படி சோறு குழாச்சி போடும், தண்ணி விட்டு கொஞ்சம் கூழாக்கி போட்டும் அதுவும் நல்லா இருக்கும் தெரியுமா?
ஆ நாங்க முதல் நாளே கரைச்சி வைக்கிறோம். நாங்க அப்படி கறி எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுட்டு
ம் ம் வேற லெவலில் இருக்கும். சொல்லுங்க கேதியா.
சரி சாப்பிட்டு கையும் பளிச்சாச்சுது.
கேதியா கையை ஒவ்வொரு விரலா டேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறா. கை கழுவ தேவையில்லை என்ன கேதியா?
வேற லெவல். என்னன்னா இரவு சமைச்ச சோறே லைட்டா அந்த களித்தன்மைக்கு வந்துட்டுது.
ஆ
அது ஏன்னு தெரியல, இப்ப வெதர்கள் பிரச்சனையோ.
வெயில் வெயில் காலம் தானே, வெக்க சரி. ஆனா முந்தியும் வெக்கையில இருந்ததானே.
ஓ ஆனா இப்ப எல்லாம் மாறித்தானே நடக்குது. ஓகே, வேற லெவல் சாப்பாடு.
ஆ
நாங்கள் ஒரு மச்ச பழஞ்சோரோடையும் சந்திப்போம் ஒரு நாளைக்கு.
ஏன்னா அது இதை விட வேற லெவல்ல இருக்கும். அதான்னு சொன்னா இவ்வளவு எல்லாம் நான் காணாது கேதியா.
அது நல்லா இருக்கும்.
குரணைக்காரங்க ஒரு பானை சோறு போடணும்.
ம் அப்படி எங்களோட அண்டையான் பழஞ்சோறு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா நீங்கள் என்ன பிரச்சனைன்னா அந்த பழஞ்சோறை பாக்கல அவைக்கும் ஒரு ஆசை வரும்.
ஆ ஆனா இப்ப என்ன சொன்னா முதல் நாங்க போட்ட வீடியோக்கள் இருக்குதானே, பழைய சாப்பாட்டு வீடியோக்கள், அதுகளுக்கு வந்த இதை சொல்லுங்க இந்த மாதிரி என்று.
அந்த ம் ஓ முதல் நாங்க பழங்கஞ்சி வீடியோ போட்டோம் நாங்க.
அதுக்கு முதல் ரெண்டு போட்டு நாங்க மாறி கிடக்கு என்னங்க இல்லையா?
இல்ல
பழங்கஞ்சி மட்டும் தானே.
அதுக்கு கணக்க கமெண்ட்ஸ் வந்த கணக்க பேருங்களை கேட்டவ தாங்கள் ஒருக்கா வந்து சாப்பிடல, ஊருக்கு வர எங்களுக்கு வந்து செய்து தாங்க கணக்க பேர் கேட்டவ.
ம் ஆ.
ஆனா அந்த வீடியோ ஓ ஒருத்தர் தாங்கள் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணதில்ல, நாங்க சாப்பிடுறத பார்க்க ஆசையா இருக்குன்னு சொல்லி சொன்னவ.
ஆனா பெரிய விஷயமே இல்ல அது செய்யறது.
ஆனா பழஞ்சோறு வந்து அதையே வீட்டுல செய்து சாப்பிடுவீனம்னு நினைக்கிறேன்.
ஆ
பாக்குறாக்கள் எல்லாருக்கும் வேற லெவல்ல இருக்கும்.
ஆ.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வேற லெவல் வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.